SRH அணியை பழிதீர்த்த லக்னோ அணி வேற மாதிரியான ஒரு ஆட்டங்க. ஸோ நீங்கள் வந்து அடித்தா 200 மட்டும் தான் அடிப்பீங்களா, எங்ககிட்ட முடிஞ்சால் நீங்கள் அடிச்சு காட்டுங்கடான்னு சொல்லிட்டு நேற்று சவால் விட்டார் ரிஷப் பண்ட் அவர்கள். நேற்றைய போட்டி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் லக்னோ அணிக்கும் வந்து ஹைதராபாத்தில் நடந்துச்சு. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஃபீல்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களும் பேட்டிங் வந்தாங்க களத்துக்கு. வந்த வேகத்தில் ஷாக்குக்கு மேலே ஷாக்குக்கு வந்து காவியாமாறனுக்கு கொடுத்தாங்க நம்ம ரிஷப் பண்ட் அவர்கள். வேற மாதிரியான ஒரு பவுலிங் மூவ்மெண்ட்டை வந்து குள்ள கொண்டு வந்தாருங்க. ஸோ அன்சோல்டான வீரரை வச்சு நேற்றைய போட்டியில எஸ்ஆர்ஹெச்சையே தூக்கியிருக்காங்க அப்படின் போது நீங்க எந்த அளவுக்கு அவர் வந்து வேற மாதிரியான ஒரு திட்டத்தோட இரண்டாவது போட்டிக்கு வந்திருப்பாரு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிருக்கு. நம்ம ஷார்துல் தாக்கூர் முன்னாள் சிஎஸ்கே பிளேயரை வச்சு தாங்க நேற்று எஸ்ஆர்ஹெச் அணியை வந்து அடிச்சிருக்காங்க. சும்மா ஆட்டமே ஆரம்பமா வந்து தொடக்கி வச்சது நம்ம எஸ்ஆர்ஹெச்க்கு ஆப் அடிச்சது நம்ம ஷார்துல் தாக்கூர் தாங்க. வந்த உடனே இரண்டாவது ஓவர்லேயே 2 விக்கெட்டை வீழ்த்தி எஸ்ஆர்ஹெச் அணிக்கு பவர் பிளேலேயே ஷாக்கிங் கொடுத்தாங்க. தொடர்ந்து கண்டினியூஸா வந்து விழ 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 விக்கெட்டை விழ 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 எஸ்ஆர்ஹெச் அணி வந்து மேட்ச்லேருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரிஷப் பண்ட் அவர்கள் கொண்டு போன இந்த ட்ரிக்ஸ் வந்து கண்டிப்பாக மேட்ச்ல வந்து சக்சஸ் கொடுத்துருக்கு. அவருடைய பவுலிங் லைனப் வேற மாதிரி இருந்திருக்கு. நேற்று பவுலர்ஸ் சும்மா அல்டிமேட்டா பவுலிங் போட்டிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் அணியை வந்து ஆடவே விடலை. என்னதான் வந்து அவங்க நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாலுமே அவளை வந்து ஈஸியாக விக்கெட் எடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ அப்படிதான் 190 ரன் அடிச்சாங்க. 191 ரன் அடிச்சா வெற்றி என்ற இலக்கோட களமிறங்கி எல்எஸ்ஜி வந்து வேற மாதிரியான பேட்டிங் லைனப்பையும் கொடுத்தாங்க. நிக்லஸ் புரன் ஒரு பக்கம் சும்மா சாத்து சாத்து சாத்துன்னு சாத்திட்டாருங்க. ஸோ அவர் அடிச்ச அடியில வந்து தெரிச்சிட்டு போயிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் அணி. சும்மா 26 பாலுக்கு 70 ரன் அடிச்சு மேட்சையே கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 16வது ஓவர்லேயே வந்து மேட்சை முடிச்சிட்டாங்க. 196 ரன் அடிச்சு மேட்சையே பினிஷிங் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடின்னு கூட சொல்லலாம். முதல் போட்டியில 276 286 என்னமோ அடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இனிமே இந்த சீசன் ஃபுல்லுமே 300 அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இந்த போட்டி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இனிமே அவங்க வந்து மீழ்ந்து வெளியே வர்றது கஷ்டம்தான். இதே மாதிரி அடியே இன்னும் பல டீம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கொஞ்சம் நஞ்சு ஆட்டம் போட்டீங்களாடா நீங்க 300 அடிப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? கண்டிப்பா இந்த மேட்சை வந்து 300 தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. எல்லாருமே வந்து ப்ரொடக்ஷன்ல இருந்து எல்லாருமே பாக்குறாங்க. இந்த சீசன் இந்த மேட்ச்ல வந்து கண்டிப்பா எல்எஸ்ஜிக்கு எதிராக 300 ரன் அடிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாம் கிடையவே கிடையாது. எங்க கிட்ட வாலாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ரிஷப் பண்ட் அவர்கள் அவருடைய கேப்டன்சில வந்து அவங்கள வந்து அடக்கி இருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல விஷயம் தான். நேற்று போட்டி கண்டிப்பா வேற மாதிரி இருந்துச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்துச்சுங்க. ஸோ லக்னோ அணிக்கு வந்து வெற்றிக்கு முக்கிய காரணமே பவுலர்ஸும் ஆகட்டும், நம்ம ஷார்துல் தாக்கூர் ஆகட்டும், அதே மாதிரி பேட்டிங்ல வந்து பக்க பலமா இருந்த நம்ம நிக்லஸ் புரான் அவர்கள் ஆகட்டும் செம்மையான ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பயங்கரமா கொடுத்துட்டாங்க. மிச்சில் மார்ஸும் ஒன் மேன் ஆர்மியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து செம்மையா வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருங்க. பவர் பிளேலேயே நல்ல ஒரு அட்டாக்கிவான பேட்டிங்கை கொடுத்தாரு. அவர் ஸ்டார்ட் பண்ண வச்சாரு. நிக்லஸ் புரான் வந்து அருமையா வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டாரு. ஸோ அதனால தான் வந்து எஸ்ஆர்ஹெச் அணியை வீழ்த்துவதற்கு ஒரு முக்கியமான ரீசனா வந்து இந்த பேட்டிங் லைனப் வந்து இருந்ததுக்கு காரணமாக இருந்துச்சு. ஸோ நேற்றைய போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணியை வந்து அடக்கியிருக்காங்க.
நம்ம LSG captain Rishabh Pant தலைமையிலான லக்னோ சூப்பர் கிங்ஸ் அணி. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அவங்க ஆடின ஆட்டத்துக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.